நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் அப்பாராவ், ஆந்திர மாநிலம் பெனுகஞ்சிப்ரோலுவில் இருந்து. சகஸ்ரநாம ஹோமத்தின் போது எனக்கு நிகழ்ந்த ஒரு அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒவ்வொரு வருடமும் சத்யலோக ஹோமங்களில் கலந்து கொள்கிறோம். அதேபோல் இந்த ஆண்டும் ஹோமத்தில் பங்கேற்க முடிவு செய்தோம். Sri Paramjyothi Bhagavathi பகவான் நான் கேட்காமலேயே எனக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். என் மூக்கில் ஒரு பெரிய தசை வளர்ச்சி இருந்தது. இதற்கு ஏற்கனவே ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்திருந்தேன். ஆனால் வளர்ச்சி மீண்டும் ஏற்பட்டது. இதனால் சுவாசிப்பதில் பெரும் சிரமம் இருந்தது. ஹோமம் முடிந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு என் மூக்கில் உள்ள தசை முற்றிலும் கரைந்து சாதாரணமாக சுவாசிக்க முடிந்தது. நான் கேட்காமலேயே இவ்வளவு மகத்தான அற்புதத்தை செய்து எனக்கு பூரண ஆரோக்கியத்தை அருளிய ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். அனந்த கோடி பிரணாம்ஸ் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு ஜெய். என்றென்றும் நன்றியுடன்.